நம்ம எல்லாருமே பேசணும், எல்லாரும் பேசணும்னு விருப்பம் இருக்கு. கண்டிப்பா பேசிட்டு தான் நம்ம போனோம். அதுக்கு முன்னாடி ஐயா வந்து சிறப்பு விருந்தினருக்கு அடுத்தடுத்த பணிகள் இருக்கிறதுனால ஹபீபுல்லா ஐயா தன்னுடைய வாழ்த்துரை வழங்கட்டும். அதன் பிறகு நம்ம எல்லாரும் பேசலாம். ஐயா நீங்க பேசுறதுக்கு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாலை வணக்கம் எல்லோருக்கும். உரித்தாக அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே உரித்தாக. முதலாவதாக மேடையில் வீற்றிருக்கும் காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷரபுதீன் நானா அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக தம்பி அபுதாஹிர், தம்பி இக்பால், தம்பி பாலாஜி மற்றும் இந்த கூட்டத்தில் வந்து கலந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை தம்பி அபுதாஹிர் எனது ஆபீஸுக்கு வந்து அழைத்தார்கள். இந்த புத்தகத்தை நீங்கள் வெளியிடணும்னு சொன்னார்கள். நான் ஒரு 1 ஹவர்ல அப்படியே எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டேன். துபாயை வந்து ஒரு சுற்றி பார்க்குறாருந்தா எப்படி ஒரு ஒன் டே ஆகுது. ஆமாம், ஆனால் இந்த புக்கில் ஒரு முக்கால் மணி நேரத்தில் எல்லாத்தையும் துபாய் சுற்றி பார்த்தோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எளிய நடையில இந்த துபாயை பற்றி விரிவாக எல்லாம் சொல்லி இது பண்ணிட்டாங்க. இந்த பார்த்தா துபாய் பார்த்த மாதிரி தான். அதில் வந்து முக்கியமாக இது எங்கே இருக்குது, இதை யார் ஆரம்பித்தது, துபாயில் யார் ஷேகுமார்கள் யார் இருக்கிறாங்க, இங்கே எப்படி வந்து வியாபாரம் வந்தது, வெளிநாட்டுக்காரங்க எப்படி வந்தாங்க, என்னென்ன வியாபாரம் பண்ணுறாங்க, என்னென்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, இங்கே என்னென்ன இதெல்லாம் இருக்குது, புர்ஜ் கலீஃபா பற்றி, கடற்கரையை பற்றி, பொருளாதாரம் எப்படி இருக்குது, உணவுகள் எப்படி இருக்குது, எல்லா நாட்டில் உணவும் இங்கே இருக்குது, எல்லாத்தையும் இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ இதை பார்த்தோம்னாலும் துபாயை வந்து பார்த்த மாதிரியே இல்லாமல் ரொம்ப எளிய நிலையில் இருக்கிறனால ரொம்ப முக்கியமான நூலாக தெரியுது எனக்கு. அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க பேசிட்டு உங்களுக்கு என்ன, நீங்கள் மறைக்காவான்னு கேட்டேன். மறைக்காண்டா மரக்கல ராயர், ஷிப் ஓனர். அவங்களோட மூதாதையெல்லாம் வந்து ஷிப் ஓனர்ஸ். நாங்களும் அந்த ஃபேமிலி தான். நான் அந்த மகருவெல்லாம் வந்து அதே ஃபேமிலி தான்.
கொழும்பு தமிழ்நாடு இதை எடுத்துக்கிட்டோம்னா இதில் உள்ள வாழ்கிற முஸ்லீம்களை தம்பி மௌரூப் சொன்ன மாதிரி முஸ்லீம்கள்னா உருது பேசுவாங்க, இல்லைன்னா அரபி பேசுவாங்க, இல்லைன்னா கொழும்பு எடுத்துக்கிட்டோம்னா மலாய் பேசுவாங்க. இப்படி தான் வந்து தமிழ் பேசுகிறவங்க தெரியாது. அவங்களாம் முழுக்க முழுக்க தமிழ் தாய்மொழி. அதனால் தமிழில் வந்து ஒரு நம்ம காப்பியக்கோ ஜின்னா சர்வதீன் நானா அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தமிழுக்காக பெரிய இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆண்டவன் நீண்ட ஆயுளை தருவானாக. முக்கியமாக நம்ம இஸ்லாத்தில் உள்ளவங்க அதில் வந்து முஸ்லீம்களில் சீராபுரத்தை இயக்குனாங்க. அவங்க வந்து உமறு புலவர். இந்த மாதிரி நிறைய முஸ்லீம் இதில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி கவிக்கோ அப்துல் ரஹ்மான், வந்து முஹத்தா, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுவெல்லாம் இருக்கிறாங்க. இது தவிர நம்ம எல்லா பல இதில் வந்து எல்லாம் நிறைய பேர். கவிஞர் கண்ணதாசன் கூட பெரிய ஒரு இதுதான். இதை காப்பியங்கிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு அதாவது உண்மையான விஷயம்தான் காப்பியம். கவிதைங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஏதாவது சொல்லிக்கிடுவாங்க, நல்ல இதாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த நயத்துக்காக எதையாச்சும் ஒன்று பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம். அது அதனால வந்து காப்பியங்கிறது வந்து பெரிய சிரமமான விஷயம். அவ ஏன் 35 வந்து எழுதியிருக்கா புத்தகம் வெளியிட்டா சொன்னாங்க. அது பெரிய ஒரு விஷயம் அது. அதனால் அவங்களுக்கு வந்து அவங்கள இந்த நம்ம தமிழை வளர்க்குறதுக்கு இந்த துபாயில் இது ஒரு இது இருக்கும். தம்பி பாலாஜி இவங்க ஒரு அமைப்பு வச்சு அதில் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு இந்த தமிழ் புக்குகளை பற்றி படித்து அதை விவரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் போட்டு பண்ணுறீங்க. முடிஞ்சவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. அதனால் இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அவங்க ஏதோ ஒரு அமைப்புல நிறைய புக்குகள்லாம் கொடுத்தாங்க. அது அந்த அமைப்பு ஒழுங்காக சரியாக வரல அப்படின்னு சொன்னாங்க. அந்த புக்கெல்லாம் நீங்கள் திரும்ப வாங்கிருங்க. ஒரு லைப்ரரி வச்சிருந்தா இந்த ஊரில் நம்ம வந்து ஒரு லைப்ரரி வச்சிருந்தா நிறைய புக்கு இருக்கும். ரெண்டா லைப்ரரி இல்லை. தமிழ் லைப்ரரிங்கிறது இருக்குதா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஒரு எல்லா அமைப்பும் சேர்ந்து இது ஆர்வம் உள்ளவங்க தான் பண்ண முடியும். தமிழ் பாலாஜினால ஆர்வம் இருக்கிறனால அவங்க இந்த லைப்ரரி உண்டாக்குண்டா என்னால் முடிஞ்ச சப்போர்ட்லாம் என்னால் பண்ண முடியும். இப்போ ஈமான்கிறது வந்து ஒரு இந்த ஊரில் ஒரு பெரிய அமைப்பாக தான் இருக்கிறோம். ஏறக்குறைய வந்து 50 வருஷம் ஆச்சு. ஈமான் ஆரம்பிச்சு 50 வருஷம் ஆச்சு. நிறைய காரியங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் நான் தலைவராக இருக்கிறேன். ஒவ்வொரு முக்கியமாக வந்து நம்ம பண்ணுறது வந்து இஃப்தார் இதில் நோம்புல ஒரு 6000 பேருக்கு ஒரு இஃப்தார் ஃபுட் கொடுக்குறோம். இந்த டெட் பாடிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மனுஷன் செய்கிறோம்னா அந்த ஊருக்கு இங்கே ஜனாசா இங்கேயே எடுத்துடுறோம். இந்து முஸ்லீமாக இருந்தால் அடக்கிறோம், இந்துக்களாக இருந்தால் கிரிமேட் பண்ணுறோம், அதேமாதிரி கிறிஸ்டின் இருந்தாலும் அடக்கிடுறோம். சில பாடியை வந்து ஊருக்கு கொண்டு போய் ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம். இது ஒரு பெரிய வேலை நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் போய் பேஷண்ட்ஸை பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு ஏதாவது ஃபைனான்சியல் ஹெல்ப் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது ஒன்று தான். இது இல்லாமல் படிக்கிறதுக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு 4000 பேர் ஈமான் ஸ்காலர்ஷிப்பில் கிராஜுவேட் ஆகி பல பல நாடுகளில் இருக்கிற வியாபாரிகளாகவும் பெரிய ஜாப்ல இருக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஊரில் நமக்கு வந்து நம்ம தமிழர்கள் நிறைய இருக்கிறாங்க. இந்த ஊரில் முக்கியமாக ஃபர்ஸ்ட்டில் உள்ளவங்க கேரளா, அப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடு தான் அதிகம் இருப்பான்னு நான் நினைக்கிறேன். அதனால் நம்ம தமிழுக்கு வந்து ஒரு லைப்ரரி இங்கே ஒன்று வச்சு அவங்களோட புக்கு எல்லாத்தையுமே நமக்குள்ள வைக்க முடியும். அதே மாதிரி எந்த யார் யாரெல்லாம் புக்கு எழுதி பண்ணுறாங்க, அவங்களுக்கு பழைய காலத்து புக்கு. இப்போ சீரா புராணங்கிறது வந்து யாருக்கும் தெரியாது, தெரியல, யாருக்கும் தெரியாது.
ம். ஆமா.
இப்போ நான் படிச்சிருக்கிறேன். ஆனால் இதெல்லாம் வந்து இதெல்லாம் டிஜிட்டலில் கொண்டு வந்துட்டோம்னா சின்ன பிள்ளைகள்லாம் படிக்கிறதுக்கு தோணும். இப்போ எல்லாமே எல்லாம் யார் எடுத்தாலும் கையில் ஸ்மார்ட் ஃபோன் தான்.
ஆமா.
அப்போ எல்லாமே அதில் வந்துருச்சுன்னா வந்து ஈஸியாக படிக்கிறது பண்ணுறதுக்கெல்லாம் இதாக இருக்கும். இப்போ ஆன்லைனில் எல்லாம் படிக்கிறாங்க. இப்போ ஸ்கூல் போய் காலேஜ் படிக்கிறா கூட ஒரு அதை ஒரு 3 ஹவர்ஸ் செலவு பண்ணுறாங்க, மற்றெல்லாம் ஆன்லைனில் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் இந்த இதை டிஜிட்டல்லையும் கொண்டு வந்துட்டாங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணனாலும் நாங்கள் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஈமான் அமைப்பு ரெடியாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் பண்ணுங்க. இப்போ டைம் எடுக்க இஷ்டப்படல. அவங்களுக்கு என்ன மீண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் எங்கள் ஆஃபீஸுக்கு வந்து ஒரு விசிட் பண்ணிக்கிறேங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் பேச முடியும்னு நினைக்கிறேன். அதனால் அது பண்ணிட்டாங்க, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரொம்ப நன்றி ஐயா.